சித்தையன் கோட்டையில் ஆக்கிரமிப்பை அகற்ற சென்ற அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சித்தையன்கோட்டை பேரூராட்சி 5வது வார்டு பகுதியில் உள்ள தெருவில் ஆக்கிரமிப்பு உள்ளதாக அப்பகுதியைச் சேர்ந்த தனி நபர் ஒருவர் புகார் அளித்ததை தொடர்ந்து வருவாய்த்துறையினர், நில அளவையர்கள் மற்றும் பேரூராட்சி செயல் அலுவலர், பேரூராட்சி பணியாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் உட்பட சுமார் 30க்கும் மேற்பட்டோர் கடப்பாறை, மண்வெட்டி உட்பட உபகரண பொருட்களுடன் ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக சென்றபோது அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதன் பிறகு ஏற்பட்ட சமரச பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் ஒரு மாத காலத்திற்குள் ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் தாங்களே முன்வந்து அகற்றிக் கொள்வதாக பேரூராட்சி செயல் அலுவலர் ஜெயமாலுவிடம் மனு கொடுத்ததன் பேரில் அதனை ஏற்றுக்கொண்ட அதிகாரிகள் அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.